வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, மதம் உலகத்தோட பல்வேறு இடங்களில் பல மக்களால் அவங்கவுங்க மதங்கள் வென்று பின் வந்துக்கிட்டு இருக்குது. மதங்கள் வந்து இறைவனை வழிபடுறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு முறை. எந்த மதமும் சிறியதும் கிடையாது, பெரியதும் கிடையாது. எல்லா மதமுமே ஒன்று தான். எல்லா மதமும் வந்து இறைவனை வந்து அவங்கவுங்க முறைகளில் வந்து வழிபட்டு வராங்க. அப்படிப்பட்ட உலகத்தோட 5 பழமையான மதங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கக்கூடிய மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷிண்டோ மதம். ஷிண்டோ மதம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானை வந்து அடிப்படையாக கொண்டது. ஜப்பானோட பாரம்பரிய மதம்னு சொல்கிறாங்க. அவங்களோட கடவுளோட பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காமி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி காமிங்கிற பல தெய்வங்களை வந்து அது கொண்டிருக்கு. உலகளவில் வந்து 3 மில்லியன் மக்கள் வந்து இந்த மதத்தை வந்து பின்தொடர்பவர்களாக இருக்கிறாங்க. சிஞ்சாங்கிறது வந்து இவங்களோட வழிபாட்டு தலமாக இருந்துட்டு வருது. ஒவ்வொரு காமிங்கிற இவங்களோட தெய்வம் வந்து ஒவ்வொரு இயற்கை சக்தியை வந்து குறிப்பிடுறதா சொல்கிறாங்க. புத்த மதம் வந்து இதனோட பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு நம்ம லிஸ்ட்டில் 4வது இருக்கக்கூடிய மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சமண மதம். சமண மதம் இதை வந்து jain மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பின்பற்றவங்க வந்து ஜெயின்னு சொல்லுவாங்க. இந்த மதம்னு பார்த்திங்கன்னா Hindu மதத்திலிருந்து சனாதன தர்மத்தில் வந்து அறியப்படுது. ஜைன மதத்தோட பண்டைய இந்திய நம்பிக்கைப்படி பாதிப்பில்லாத மற்றும் தன்னலமற்ற வாழ்க்கை விடுதலை மகிழ்ச்சிக்கான திறவுகோள்களாக தான் வந்து இந்த மதத்தை வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் வந்து இப்போ 6 மில்லியன் ஜைனர்கள், அதாவது ஜெயின்ஸ் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்தியாவோட மக்கள் தொகுதியில் வந்து 2% குறைவாகவே இருக்கிறாங்க. குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் வந்து நிறைய மக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. முக்கியமான வழிபடுறவங்க மகாவீர் சுவாமி வந்து சொல்கிறாங்க. மொத்தம் வந்து இதில் வந்து 24 தீர்த்தங்கரர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. முதன்மையானவர் வந்து ரிஷபதேவ், அதாவது ஆதிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் 3வதாக இருக்கக்கூடிய மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜோராஸ்ட்ரானியம், ஜோராஸ்ட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோராஸ்ட்ரானியம் வந்து பார்த்திங்கன்னா பல சர்ச்சைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கு முந்தையதாக இது தோன்றதுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜோரஸ்டர் தீர்க்கதரிசி வந்து தன்னோட போதனைகளையும் தெய்வீக நுண்ணுரைகளையும் வந்து பெர்ஷியாவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. பல சின்னங்களை வந்து இவங்களை வந்து நம்பிக்கைகளாக கொண்டிருக்காங்க. நெருப்பு, வெளிச்சம் இதுங்க வந்து அவங்களோட சுத்திகரிப்பு ஆகியவற்றை வந்து குறிக்குது. Jorastrian வந்து பாரசீக சாம்ராஜ்யத்தை வந்து ஆட்சி செய்ததாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் 2வது இருக்கக்கூடிய மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யூத மதம். அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா யாக்விசம் அப்படின்னு சொல்கிறாங்க. யூத மதம் வந்து மொத்தம் 15 மில்லியன் மக்களை வந்து இந்த யூத மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்காங்க. யூத மதமும் அதனோட ஒரு சில மதங்கள் வந்து இதிலிருந்து உருவாகி வந்ததாக சொல்கிறாங்க. இஸ்ரேலோட அதிகாரப்பூர்வமான மதமாக வந்து யூத மதம் வந்து இருந்துக்கிட்டு வருது. 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக எபிரேய மக்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு மதம்தான் இந்த யூத மதம். மத்திய கிழக்குலோட இந்த மதத்தோட வேர்கள் இருந்தாலும் யூத மதம் வந்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து இடம்பெயர்ந்ததாக சொல்கிறாங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய மதம் என்னென்னு பார்த்திங்கன்னா Hindu மதம். Hindu மதம் வந்து இந்தியாவிலோட பெரும்பான்மையான மக்களால் வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு மதம். 5 இந்தியர்களில் வந்து 4 பேர் வந்து Hindu மதத்தை கடைபிடிப்பதாக சொல்கிறாங்க. Hindu மதத்தோட அடித்தளம் வந்து தர்மத்தோட கருத்தை சொல்கிறாங்க. அறநெறி நல்லொழுக்கத்தை வந்து ஊக்குவிக்கிற மதமாகவும் Hindu மதம் வந்து இருந்துட்டு வருது. Hindu மதம் வந்து பல்வேறு சமூக வர்க்கங்களையும் பல குழுக்களாக ஒரு பிரிக்கக்கூடிய ஒரு சாதி அமைப்பை வந்து இது கொண்டிருக்கு. Hindu மதத்தில் வந்து கர்மா அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் நம்பப்படுது. இந்துக்களோட முதன்மை கடவுளாக வந்து பிரம்மா இருக்கிறாரு. பிரம்மாவிலிருந்து வந்த ஏராளமான கடவுள்களையும் வந்து இந்துக்கள் வந்து வணங்குறாங்க. விஷ்ணு வந்து காக்கும் கடவுளாகவும் சிவன் வந்து அழிக்கும் கடவுளாகவும் வந்து இதில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்தோட பழமையான மதங்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.